அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 12 நபி யஹ்யா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினானே அந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. யஹ்யா என்ற இந்த பெயர் இவருக்கு முன்னால் உலகத்தில் வேறு யாருக்கும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் அதை கூறி அவனே அந்த பெயரை வச்சு அவர்களுக்கு நற்செய்தி வழங்கினான். இதை பற்றி நீங்கள் 19வது அத்தியாயம் 7வது வசனத்தில் பார்க்கலாம். எப்படி? ஜக்கரியாவே, ஒரு புதல்வன் பற்றி உமக்கு நாம் நற்செய்தி கூறுகிறோம், உனக்கு ஒரு மகனை வழங்கப் போகிறேன் என்று நற்செய்தி கூறுகிறோம், அவரது பெயர் யஹ்யா. இப்படிப்பட்ட ஒரு பெயரிடப்பட்டவர் இவருக்கு முன் நாம் ஏற்படுத்தியதே இல்லை. யஹ்யா என்ற பெயரில் யாருமே இருந்ததில்லை, முதல் முதலாக உனக்கு தான் தர்றேன் அப்படின்னு இறைவன் கூறினான். இது 19:7. இவருக்கு சிறு வயதிலேயே வேதத்தையும் ஞானத்தையும் இறைவன் வழங்கியதாக 3வது அத்தியாயம் 39, 19வது அத்தியாயம் 12 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது அவர் தொழுமிடத்தில் நின்று தொழுது கொண்டிருந்த போது யஹ்யாவை பற்றி அல்லாஹ் உமக்கு நற்செய்தி கூறுகிறான், அல்லாஹ்வின் வார்த்தையை அவர் உண்மைப்படுத்துவார், தலைவராகவும் ஒழுக்க கட்டுப்பாடு மிக்கவராகவும் நபியாகவும் நல்லவராகவும் இருப்பார் என்று வானவர்கள் அவரை அழைத்து கூறினார்கள். இது 3:39. அடுத்து யஹ்யாவே, இந்த வேதத்தை பலமாக பிடித்துக் கொள்வீராக என்று கூறினோம். சிறுவராக இருக்கும்போதே அவருக்கு அதிகாரத்தை வழங்கினோம். நம்மிடமிருந்து இரக்கத்தன்மை பெற்றவராகவும் தூய்மையானவராகவும் நம்மை அஞ்சுவோராகவும் தமது பெற்றோருக்கு நன்மை செய்பவராகவும் அவர் இருந்தார். பாவம் செய்பவராகவோ அடக்குமுறை செய்பவராகவோ அவர் இருக்கவில்லை. அவர் பிறந்த நாளிலும் அவர் மரணிக்கும் நாளிலும் உயிருடன் அவர் எழுப்பப்படும் நாளிலும் அவர் மீது நிம்மதி இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மகனை வழங்கி அந்த மகனுடைய வாழ்க்கையை ஒரு சிறப்புமிக்க ஒரு வாழ்க்கையாக வழங்கியதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி இதில் நமக்கு உள்ள பாடங்களும் படிப்பினை என்னன்னு கேட்டால், இரக்கத்தன்மை பெற்றவராகவும் தூய்மையானவராகவும் நன்மை அஞ்சுபவராகவும். ஒவ்வொரு மனிதனும் முஸ்லீம் என்று சொன்னால் நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம பெற வேண்டிய பாடம் இரக்கத்தன்மை பெற்றவராக இருக்க வேண்டும், தூய்மையானவராக இருக்க வேண்டும், அல்லாஹுவை முழுமையாக அஞ்சக்கூடியவராக இருக்க வேண்டும், தம்முடைய பெற்றோர்களுக்கு நன்மை செய்வராக இருக்க வேண்டுமே தவிர ஒரு காலத்திலும் தீமை செய்வராக ஆகிவிடக்கூடாது என்ற பாடம் படிப்பினை.